பால் பணியாரம் செய்யலாங்க. ஒரு டம்ளர் பச்சரிசி, வந்து கால் டம்ளர் உளுந்து, ரெண்டையும் நல்லா கழுவி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. நல்லா கழுவி இருக்கிற தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சம் நல்லா திக்னஸ் அப்படியே அரைச்சிட்டு ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி அப்படியே நைஸாக திக்னஸ் அடிச்சிடணும். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. வெறும் அந்த அரிசியே உளுந்து ஆட்டியாச்சு. சும்மா ஒரு கால் டம்ளர் தண்ணி அவ்வளோ மாத்திரம் ஊற்றிட்டு அரைச்சிடலாங்க. பாருங்கள், அரிசி நல்லா நைஸ் ஆயிடுச்சு. தண்ணி வேணால் அப்படியே தெளிச்சிட்டு ஆட்டி பாருங்கள். தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. பத்தலைன்னா டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே ஆட்டுங்க. மறுபடியும் பத்தலைன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிருங்க. பாருங்கள், நைஸாக நல்லாயிடுச்சு. பாருங்கள், நல்லா திக்காக ஆட்டி எடுத்தாச்சு. அந்த ஜாரெல்லாம் கழுவியெல்லாம் ஊற்றிடாதீங்க. அதில் வந்து கொஞ்சம் சால்ட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே நல்லா கலந்து வச்சிடலாம். ஒரு 6 ஏலக்காய்ங்க போட்டு ஒரு டம்ளர் ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு அப்படியே மிக்சியில் பொடி பண்ணிடலாம். ஒரு 1/2 லிட்ரு பால் அடுப்பில் அப்படியே சூடு பண்ணிடலாம். இந்த ஏலக்காய் நுணுக்கி வச்சது அப்படி போட்டுடலாங்க. சர்க்கரை வேணுங்கிற அளவில் சர்க்கரை, நான் ஒரு கப் சர்க்கரை போடுறேன். அப்படியே நல்லா சூடாகட்டும். ஏற்கனவே சூடு பண்ணி வச்ச பாலுங்க, அதனால் அதில் போட்டு சூடு பண்ணுறேன். நீங்கள் சூடு பண்ணலைன்னா அந்த பால் லைட்டாக சூடானதுக்கப்புறம் இந்த சர்க்கரையை ஏலக்காய் போட்டுருங்க. அடுப்பில் கடாய் வச்சு அப்படியே எண்ணெய் ஊற்றிடலாங்க. வேணுங்கிற அளவு எண்ணெய் அதில் பார்த்து ஊற்றிடலாம். பால் வந்து நல்லா சர்க்கரை எல்லாம் கரையி நல்லா சூடு ஆயிடுச்சுங்க. நல்லா கொதிக்க வச்சு அப்படியே மூடி வச்சிடலாம். பக்கத்தில் வந்து தண்ணியில் அப்படியே தொட்டு தொட்டு எண்ணெய் சூடாயிருச்சு. சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி பாருங்கள்.
குட்டி குட்டியாக நெல்லிக்காய் சைஸில் அப்படி போடணும். நல்லா உப்பிட்டு வந்துருச்சு அப்படியே. நல்லா அப்படியே லைட் ப்ரௌன் அப்படியே வந்தோன்னா எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா லைட் ப்ரௌன் ஆயிடுச்சு. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே வடித்து குலோப்ஜாம் மாதிரியே தாங்க அப்படியே பொரித்து இதில் நம்ம சக்கரை பாவில் போடுறோம், இது பாலில் போடுறோம். நல்லா வடிச்சிட்டு அப்படியே பாலில் நல்லா அப்படியே வடிச்சிருங்க. மூடி வச்சிடலாம். அடுத்த டைம் வந்து கையை நல்லா அப்படியே தண்ணியில் முக்கிட்டு இந்த இடத்துல ஒரு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அப்படி போடணும். சூப்பராக பால் பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பால் பணியாரம் பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்குது. எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு சலிக்காது. நம்ம இந்த கொழுக்கட்டை மாவில் வந்து நம்ம பால் பணியாரம் பண்ணுறோம் இல்லைங்க, அதை விட இந்த பால் பணியாரம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நல்லா அப்படியே ஊறினதோட அப்படியே பாலோடையே நல்லா ஊறிட்டேன்னா பாலெல்லாம் அப்படியே ஊறிடு. அப்படியே பாலோடையே நம்ம அப்படியே ஸ்பூனில் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். பாருங்கள், அப்படியே பாலோடையே அப்படியே எடுத்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.